கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. அன்பு சொந்தங்களே, நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி இறந்த அனைத்து ஆன்மாக்களுடைய நினைவு நாள். நம்மோடு வாழ்ந்து நம்மை விட்டு பிரிந்து சென்ற எல்லா ஆன்மாக்கள் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக ஜெபிக்க திருச்சபையால் அழைப்பு விடுக்கப்பட்ட நாள். நம் உறவுகள் நம் ஜெபத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, திருச்சபையின் மூன்று நிலைகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். வெற்றி பெற்ற திருச்சபை, பயணிக்கின்ற திருச்சபை, துன்புறும் திருச்சபை. வெற்றி பெற்ற திருச்சபை தான் நேற்றைய தினம் நவம்பர் ஒன்றாம் தேதி அனைத்து புனிதர்கள் விழாவின் வழியாக இறைபுகழ் பாடி இறைவனுக்கு நன்றி செலுத்தினோம். அவர்களைப் போல புனிதர்களாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத அழைப்பையும் பெற்றுக்கொண்டோம். இரண்டாவது நிலை பயணிக்கிற திருச்சபை. நாம் இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது பேறு பெற்ற மக்களாய் இருக்கின்றோம். இந்த பயணிக்கிற திருச்சபையின் உறவுத்தளம் எல்லா நிலைகளோடும் தொடர்புடையதாக இருக்கின்றது. வெற்றி பெற்ற திருச்சபையோடும் தொடர்புடையதாக இருக்கின்றது. அவர்கள் முன்மாதிரி பின்பற்ற, அவர்களைப் போல வாழ்க்கை வாழ, ஆண்டவரை மகிமைப்படுத்த. இரண்டாவதாக துன்புறும் திருச்சபை, உத்தரிப்பு நிலையிலே வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஆன்மாக்கள், இறந்து போன ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்காக ஜெபிப்பவர்களாக இருக்கின்றோம். எனவேதான் மனிதன் மேன்மையானவன், உன்னதமானவன் என்று விவிலியம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. கடவுளுக்கு சற்றே கீழ்த்தவ கீழ்ப்பட்டவனாக நீ அவனை படைத்தாய் என்று சொல்லப்படுகின்றது. ஆம், நாம் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் நமக்கு நேரமும் காலமும் உண்டு. நாம் நமக்காக ஜெபிக்க முடியும், நம்மோடு இருக்கிற மனிதர்களுக்காக ஜெபிக்க முடியும், துன்புறுகிறவர்களுக்காக ஜெபிக்க முடியும், இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்க முடியும். ஆனால் இறந்த ஆன்மாக்கள் இந்த வேற்றினை இழந்து விடுகின்றார்கள். இறந்த பிற்பாடு அந்த ஆன்மாக்கள் தனக்காகவும் ஜெபிக்க முடியாது, பிறருக்காகவும் ஜெபிக்க முடியாது. எதுவரை? அவர்கள் விண்ணக வாயிலை அடையும் வரை, மோட்ச பாக்கியத்தை அடையும் வரை, புனிதத்துவத்திலே வெற்றி பெற்ற திருச்சபை இணையும் வரை அவர்கள் பிறருக்காக பரிந்து பேசுகின்ற அந்த நிலை இழந்து விடுகின்றார்கள். ஆகவே அந்த துன்புறும் திருச்சபைக்கு வாழ்கின்ற திருச்சபையாகிய நம்முடைய ஜெபம் தேவைப்படுகின்றது. அன்பு சொந்தங்களே, ஏற்கனவே சொன்னேன், நமக்கு காலமும் நேரமும் உண்டு. இந்த வருடம், இந்த நாள், இந்த கிழமை நான் இங்கே இருக்கின்றேன், இதை செய்து கொண்டிருக்கின்றேன், இந்த நேரங்கள், இதிலிருந்து ஒரு வாரம், ஒரு வருடம் நான் இதை செய்வேன் என்று சொல்ல நம்மால் சொல்ல முடியும்.
ஆனால் இறந்த ஆன்மாக்களுக்கு இந்த காலமும் இல்லை, நேரமும் இல்லை. ஆகவே அவர்கள் எத்துணை காலங்கள் இந்த உத்தரிப்பில் இருக்க வேண்டும் என்பது அவர்களை பாவக்கடன் தீரும் வரைக்கும். அப்படி என்றால் அது பல்லாயிரம் ஆண்டுகள் தொடரலாம். மிக வேதனையோடு இருக்கின்ற அந்த துன்பத்தின் மத்தியிலே கடந்து போகின்ற அந்த உத்தரிப்பு நிலை ஆன்மாக்கள் தன்னுடைய குடும்பத்தார் எனக்காக ஜெபிக்க மாட்டார்களா, எனக்காக திருப்பலி ஒப்புக் கொடுக்க மாட்டார்களா, எனக்காக அரசியல்கள் செய்ய மாட்டார்கள் சொல்லி ஏங்கிக் கொண்டு இருப்பார்கள். அந்த ஏக்கத்தை நீக்கவும் அந்த ஆன்மாக்கள் புண்ணிய வாழ்வை வெற்றிக்கொள்வதற்கு துணை புரிவும் தான் இந்த நவம்பர் மாதம் சிறப்பாக நவம்பர் இரண்டாம் தேதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபிப்பது, அவர்கள் பெயர்களை ஆன்மீக காரியங்களை சொல்லி ஜெபித்து ஒப்பு கொடுப்பது. விவிலியத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இரண்டு மக்கபேயர் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் போரில் இறந்த மக்களுக்காக யூதா மக்கபே பொன்னை திரட்டி அதை எருசலேமுக்கு அனுப்பி வைப்பதற்காக பலி ஒப்பு கொடுக்க, இறந்தவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட, ஒருவேளை பாவத்தில் அவர்கள் மடிந்திருந்தால் அதற்கு பாவ பரிகார பலியாக பலி ஒப்பு கொடுக்க அனுப்பி வைக்கின்றார். ஏனெனில் இறந்தவர்கள் உயிர் தெழுவார்கள், நிலைவாழ்வில் இருக்கிறது என்கிற நம்பிக்கையினால் தான். ஆகவே இறந்த ஆன்மாக்களுக்காக பலி ஒப்பு கொடுப்பது நம்முடைய கடமை. நம்முடைய திருச்சபை இரண்டாவது தூணாக இருக்கின்ற பாரம்பரியம், திருத்தந்தையர்கள் திருச்சபையின் தந்தையர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், நாம் ஒப்பு கொடுக்கின்ற எல்லா பலிகளும் மேலான பலி இறந்தவர்களுக்காக நாம் ஜெபிப்பது என்று சொல்லப்படுகின்றது. ஏனெனில் இறந்த ஆன்மாக்களுக்காக நாம் ஜெபிக்கின்ற பொழுது அந்த இறந்த ஆன்மாக்களுக்கு துணை புரிகின்றோம். அந்த இறந்த ஆன்மாக்கள் விண்ணகம் சென்ற பிற்பாடு அவர்கள் நமக்காக ஜெபிப்பார்கள் என்று சொல்லி புனித அக்குவினாஸ், புனித அகஸ்தீனார் இவர்களெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே விவிலியத்தின் அடிப்படையிலும் பாரம்பரியத்தின் அடிப்படையிலும் நாம் இறந்தவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏனெனில் இறந்த பிற்பாடு நம்முடைய ஆன்மா மூன்று நிலைகளில் இருக்கும். ஒன்று மோட்சம், நாம் மோட்சத்திற்கு கடந்து போயிடுவோம், என்றும் இறைவனோடு இருக்கின்ற பாக்கியத்திலே நிலைத்திருப்போம். அவர்களுக்கு நம் ஜெபம் தேவையில்லை, அவர்கள் ஜெபம் நமக்கு துணை புரியக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது நிலை உத்தரிப்பு நிலை. இந்த உத்தரிப்பு நிலையில் இருக்கின்றவர்கள் தான் நம்முடைய ஜெபம் தேவைப்படுகின்றது. அவர்கள் அதற்கு ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் மேற்கொண்ட காரியங்களை செய்ய வேண்டும். மூன்றாவது நரகத்துக்கு சென்றவர்கள், வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் மீது நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்தவர்கள், ஆண்டவர் விட்டு புறம்பாக வாழ்ந்தவர்கள், கிடைக்கின்ற வாய்ப்பையெல்லாம் வீணடித்தவர்கள், தனக்கு கிடைத்த சந்தர்ப்பங்களையாம் வே வீணடித்து விட்டு ஆண்டவருக்கும் அயலாருக்கும் எதிராக வாழ்ந்தவர்கள், அந்த ஆன்மாக்களுக்காக நாம் எதையும் செய்ய முடியாது. ஆகவே இந்த உத்தரிப்பு நிலையில் இருக்கின்ற ஆன்மாக்கள் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், வாழ்கின்ற பொழுது திருமுழுக்கின் வழியாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஏதோ ஒரு தளத்திலே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அருட்சாதனை பங்கெடுத்தவர்களாக இருப்பார்கள். இந்த நிலையிலே தான் எல்லா ஆன்மாக்களும் கடந்து போகின்றன. இறந்த எல்லா ஆன்மாக்களும் இந்த உத்தரிப்பு நிலையை கடந்து போக வேண்டும். காலம் மாறுபடும். புனிதர்கள் ஒரு சில ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்வோமே, ஒரு சில சிறு மணித்துளிகளே கடந்து போய் விடுவார்கள். ஒரு சிலருக்கு பல்லாயிரம் ஆண்டுகள் நடக்கலாம். ஆகவே அன்பு சொந்தங்களே, இறந்த எல்லா ஆன்மாக்களுக்காகவும் திருப்பலி ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். அந்த ஆன்மாக்கள் ஈடேற்றம் பெற அவர்களுக்கு துணை புரிவோம். சிறப்பாக உத்தரிக்கலை ஆன்மாக்களுக்காக, யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக, மறந்து போன ஆன்மாக்களுக்காக திருப்பலி ஒப்புக் கொடுத்து அவர்களுக்காக ஜெபிப்போம். அதன் வழியாக புண்ணியங்களை நம் வாழ்விலே சேர்த்து கொள்ளுவோம். ஆகவே அன்பு சொந்தங்களே, இந்த நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதுமாக நாம் இறந்தவர்களுக்காக ஜெபிப்போம். இறந்த ஆன்மாக்களை ஆண்டவர் கரங்களில் ஒப்புக் கொடுத்து இறைவனுடைய இரக்கத்திற்காக மன்றாடுவோம். எந்தெந்த செயல் வழியாக நாம் அவர்களுக்கு துணை புரியும் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக அந்த ஆன்மாக்களுக்காக திருப்பலி ஒப்புக் கொடுப்பது. கல்வாரி வழியிலே பலியாக இருக்கின்ற இயேசுவின் உடலை இரத்தத்தை காணிக்கையாக ஒப்புக் கொடுத்து அந்த ஆன்மாக்கள் மீது படர்ந்திருக்கின்ற பாவக்கரைகள் நீக்கப்பட வேண்டும், இயேசு இரத்தத்தினால் கழுவி தூய்மையாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி திருப்பலி ஒப்புக் கொடுத்து அந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிப்பது உன்னதமான நிலை. ஒன்பது திருப்பலிகளை அவர் பேரில் ஒப்புக் கொடுப்பது, அல்லது முப்பது நாட்களும் அந்த அவர்களுக்காக அந்த ஆன்மாக்களுக்காக திருப்பலி ஒப்புக் கொடுப்பது, திருப்பலியில் பங்கெடுத்து ஜெபிப்பது, இவை அந்த ஆன்மாக்களுக்கு நாம் செய்கின்ற ஒரு புண்ணியமாக இருக்கும். இரண்டாவதாக ஜெபமாலை ஆன்மாக்களுக்காக ஜெபிப்பது. ஒவ்வொரு ஜெபமாலையிலும் பத்து மணிக்கு இடையில் நாம் சொல்கின்ற ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், நரக நெருப்பில் எங்களை மீட்டருளும், எல்லா ஆன்மாக்களும் சிறப்பாய் யாருக்கும் உதவி தேவையோ அவர்களுக்கு உதவி புரியும் என்று சொல்லி ஜெபிக்கின்றோமே, அந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிப்பதன் வழியாக உத்தரிப்பு நிலை ஆன்மாக்கள் விண்ணக மோட்சத்தை பெற்றுக்கொள்ள அன்னையின் வழியாக ஜெபமாலையோடு இணைந்து ஜெபிப்பது. அடுத்ததாக சிலுவை பாதையை ஜெபித்து ஆண்டவரை நோக்கி மன்றாடுவது, இயேசுவின் பாடுகளை காணிக்கையாக ஒப்புக் கொடுப்பதெனில் ஒவ்வொரு சிலுவை பாதை நிலைக்கு இறுதியில் நாம் சொல்லுவோம், எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும், மரித்த விசுவாசிகள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவுது என்று சொல்லி அந்த ஜெபத்தை சொல்லுவதன் வழியாக இறந்த ஆன்மாக்களுக்காக, உத்தரிக்கலை ஆன்மாக்களுக்காக, அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஆன்மாக்களுக்காக நாம் ஜெபித்து துணை புரிபவர்களாக இருக்கிறோம். சிலுவை பாதையின் வழியாக அவர்களுக்கு நாம் உதவி செய்ய முடியும். அடுத்ததாக கல்லறை சந்திப்பு. ஏதோ நவம்பர் இரண்டாம் தேதி மட்டும் போய் கல்லறையில் அழகாக பூக்களை வைத்து மெழுகுதிரை வைத்துவிட்டு ஜெபித்து விட்டு வந்தால் மட்டும் பத்தாது. நமக்கு வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் கல்லறை தோட்டத்திற்கு சென்று நம் உறவுகளுக்காகவும் அந்த தோட்டத்தில் அடக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆன்மாக்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டியது ஒரு கடமையாக இருக்கின்றது. திருச்சபை அறிவித்திருக்கின்றது, இந்த நவம்பர் மாதத்திலே தொடர்ந்து எட்டு நாட்கள் கல்லறை சந்தித்து அந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது பரிபூர்ண பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே நம்மால் முடிந்த அளவிற்கு கல்லறை தோட்டங்களை சந்திப்பது, அங்கே நின்று ஆன்மாக்களுக்காக ஜெபிப்பது, அங்கே நின்று ஒரு கிறிஸ்து கற்பித்த ஜெபம், ஒரு அருள்நிறை ஜெபம், ஒரு திருத்துவ புகழ், ஒரு விசுவாச பிரமாணம், இந்த ஜெபங்களை சொல்லி அந்த ஆன்மாக்களுக்காக மன்றாடுவது உத்தமமாக இருக்கும். அடுத்ததாக அவர்கள் பெயரிலே அன்பு அறச்செயல்களை செய்வது. ஏனெனில் நான் பசியாக இருந்தேன், நான் தாகமாக இருந்தேன், நான் அந்நியனாக இருந்தேன், நான் ஆடையின்றி இருந்தேன் என்று சொல்லி இயேசு நடுத்தீர்ப்பின் பொழுது சொல்லப்பட்டதாக இருக்கும். இதெல்லாம் செய்ய தவறுகிற பொழுது அவர்கள் புறம்பே தள்ளப்படுகின்றார்கள். ஆகவே இந்த அறச்செயல்கள் வழியாக இதை செய்யாத ஆன்மாக்களுக்கு துணை புரிந்து அந்த ஆன்மாக்கள் விண்ணகம் சேர நாம் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த இந்த வழிமுறைகளை இந்த மாதத்தில் நாம் கடைபிடித்து அந்த ஆன்மாக்களுக்கு நாம் துணை புரிய வேண்டும். இதோ இந்த நேரத்தில் என்னோடு சேர்ந்து உத்தரிப்பு நிலை அந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்க புனித ஜெத்ருத் வழியாக இறைவன் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நான் இப்போது ஜெபிக்கிறேன். அனைவரும் என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். இறைவனுடைய அருள் உத்தரிப்பு நிலை ஆன்மாக்களுக்கு சென்று சேர்வதாக. நித்திய தந்தையே, உமது திருமைந்தனின் விலை மதிப்பில்லாத திரு ரத்தத்தை இன்று உலகம் முழுவதும் நடைபெற்ற திருப்பலியோடு ஒன்று சேர்த்து உத்தரிப்பு நிலை ஆன்மாக்களுக்காகவும் பாவிகள் அனைவருக்காகவும் திருச்சபையில் உள்ளவர்களுக்காகவும் எனது குடும்பத்திலும் வீட்டிலும் இறந்து போய் அடக்கப்பட்டவர்களுக்காகவும் ஒப்பு கொடுக்கின்றேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவதை போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பதை போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீயோடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்ததை போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி இறந்த ஆன்மாக்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் வழியாய் இறந்த ஆன்மாக்களுக்கு மீட்பினையும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆன்மங்கள் இளைப்பாற வேண்டுகிறோம், ஆன்மங்கள் இளைப்பாற வேண்டுகிறோம். ஆண்டவர் செவி சாய்க்க குரல் கொடுப்போம், ஆன்மங்கள் இளைப்பாற வேண்டுகிறோம். இறைவா வருவாய், இறைமை தருவாய். இறைவா வருவாய், இறைமை தருவாய்.